வணக்கம். நான் இன்னைக்கு திருக்குறளும் அதன் விளக்கமும் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி திருக்குறளை பற்றி ஒரு சில வினாக்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருக்குறள் வரலாம். திருக்குறளை இயற்றியவர், அதாவது எழுதியவர் யார்? திருக்குறளில் எத்தனை குறட்பாக்கள் இருக்கு? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணா முப்பதா? ஆயிரத்தி முந்நூற்றி. எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? நூற்றி சத்தமா நூற்றி முப்பத்தி மூணு. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் எத்தனை பாடல்கள் இருக்கு? ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒவ்வொரு குறள் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஒவ்வொரு அதிகாரம் படிச்சிருப்பீங்க, கல்வி, ஒழுக்கமுடைமை, அந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் எத்தனை குறட்பாக்கள் இருக்கு? பத்து குறட்பாக்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் எவ்வளோ குறட்பாக்கள் இருக்கு? பத்து குறட்பாக்கள் இருக்கு. மொத்தம் மூன்று பால்களாக பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி மூன்று இதாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நான் வந்து கல்விங்கிற அதிகாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச குறள் தான், பட் அதோட பொருளும் சொல்கிறேன், அதனோட விளக்கமும் சொல்கிறேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள் என்ன அப்படின்னா, கற்க வேண்டிய நூற்களை நம்ம என்ன கசடற, குற்றம் நீங்க சரியாக கற்கணும். அப்படி தெளிவாக கற்றது மட்டும் இல்லாமல் அந்த கற்றதன் வழியாக நம்ம என்ன பண்ணணும், பின்பற்றணும். இது மட்டும் இல்லை, இந்த குறளை நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறளில் எங்கேயுமே வந்து துணைக்கால் எழுத்துக்கள் இருக்காது. அதாவது நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எங்கேயுமே இருக்காது. அப்போ எங்கேயுமே துணைக்கால்கள் இல்லை. அப்போ கல்வியை வந்து நம்ம கசடற குற்றம் இல்லாமல் தெளிவாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா யாருடைய துணைக்காலும் இல்லாமல் உங்கள் சொந்த காலில் நீங்கள் நிற்கலாம். அதுதான் இதனுடைய விளக்கம். அதே மாதிரி இப்போ பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுத போகிறீங்க. அதை அதே நீங்கள் வந்து கற்க வேண்டிய நூல்களை தெளிவாக கற்றுக்குங்க. ஒரு தடவைக்கு பத்து தடவை திரும்ப திரும்ப படிங்க. படித்தா மட்டும் பத்தாது, அதை எழுதி பாருங்கள். பிழைகள் எங்கே வருதோ அதையும் நீங்களே கரெக்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த தடவை எழுதும்போது ஆமாம் நான் இங்கே பிழை பண்ணியிருந்தேன், அதை சரியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பிழையை வந்து திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுகிற எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.